Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
adani குறித்து rahul gandhi பேசுறாரு. BJPக்கு எதிரான ஒரு நரேஷனாக அது நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. அதை குறித்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று priyanka gandhi தலைமையில் கூட பெரிய பேரணி ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தப்பட்டது. கனிமொழி அது குறித்து தொடர்ந்து பேசுறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. ஆனா BJP நேற்றைக்கு முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் இது குறித்து பேசுறாங்க. அதுல BJP-காரர் எம்பி என்ன சொல்றாருன்னா, congress வந்து ஒரு அந்நிய நாட்டு கைக்கூலி, பெரிய துரோகிகள் அவர்கள் அப்படின்றத முன்வைக்கிறாரு. அதை தொடர்ந்து நேற்று இரவு திடீர்னு BJPயினுடைய ட்விட்டர் பேஜை Adani IT wing hack பண்ணது போன்ற ஒரு உணர்வு. ஏன்னா அவ்வளவு ட்வீட் வந்து அதானிக்கு எதிராக பேசுவதற்கு யாரெல்லாம் பின்னால் இருக்கிறார்கள் தெரியுமா, இது US deep state strategy, இது வந்து ஒரு இந்தியாவை பிளவுபடுத்துகின்ற செயல் திட்டம், MODIக்கு எதிராக இது திசை திருப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு இது வெளியிட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து adani குறித்தான பேசக்கூடிய விஷயங்கள் இவங்க மொத்தமாக எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இந்த அரசு குறித்து பேசக்கூடிய கேள்விகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே வெளிநாட்டு சதி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே தான் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஒரு கான்ஸ்பிரசியாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறத வச்சு அவங்க பேசுகிறாங்க. இந்த இடத்துல வந்து அப்போ உங்களுடைய வெளியுறவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அந்த கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இப்போ 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்க, MODI உலகம் முழுக்க போயிட்டு வந்தார், இந்தியாவுடைய புகழே MODIயால் உயர்ந்துச்சு அப்படின்னு இவ்வளவு நாள் நீங்கள் கதை விட்டுக்கிட்டுலாம் இருந்தீங்க. உங்களுக்குன்னு ஒரு உளவுத்துறை இருக்குது, அது உலக அளவில் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இங்கே முக்கியமானதாக வருது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் வெளியுறவு துறையை ஹேண்டில் பண்ணுறதுல, உலக நாடுகளோட உறவை மெயின்டைன் பண்ணுறதுல எங்களுக்கு தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா? அந்த கேள்வி ஒன்று. ரெண்டாவது, அதானிக்கு எதிராக இந்தியாவிலிருந்து மட்டும் இல்லை, இவங்க ஆட்சி காலத்தில் ஆஸ்திரேலியாவில் உள்ள பழங்குடிகள் போராடுறாங்க. இன்னைக்கு கென்யா அவங்களுடைய இதை ரத்து பண்ணியிருக்கு. இப்படி பல நாடுகளில் அதானிக்கு எதிராக அந்தந்த நாட்டுடைய பூர்வக்குடிகள் அங்கே அதானியால் பாதிக்கப்படுறவங்க போராடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்தமாக BJP அரசாங்கத்துக்கு எதிரான எல்லா கோரிக்கைகள்லையும் எல்லா முழக்கங்களும் வெளிநாட்டு சதி அப்படின்னு நீங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் அந்த லிஸ்ட்டில் சேர்க்க பார்க்குறீங்க. அது இந்த ஊரில் வந்து 100 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, சமூக நீதி சார்ந்த கோரிக்கை. அப்போ அந்த கேள்வி இங்கே முன் வருது. adani வந்து தேர்தல் கூட்டணி பேசுறதுல கட்சியை உடைக்கிறதுலே பங்கெடுத்தாருன்னு உங்க கூட்டணியில இருக்கிற அஜித் பவாரே வந்து பேட்டி கொடுத்தார். அப்போ அதானியுடைய ரோல் வந்து உங்க கட்சியை ஆப்ரேட் பண்றதுல என்னவா இருக்கு அப்படிங்கிற கேள்வி இதுக்குள்ள வருது. இப்படி மொத்தமா ஒரு அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள், ஜனநாயக ரீதியாக எழுப்பக்கூடிய கேள்விகள் எதுக்குமே பதில் சொல்லாம எல்லாமே வெளிநாட்டு சதி அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து அடிப்படையில நான் எதுக்கும் பதில் சொல்ல தயாரா இல்லை அப்படிங்கிறதுக்கான இடம் தான் அது. இன்னொன்று என்ன அப்படின்னா, Congress உக்கு இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கிறதுக்கான ஆதாரங்களா எதுவும் வரல. ஆனா RSS உடைய வெளிநாட்டு தொடர்புகள் குறித்து கிட்டத்தட்ட வெளிநாடுகள்ல இருந்து ஒரு நாட்டுடைய குடிமகனா இல்லாம இன்னொரு இடத்துல இருந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை உருவாக்குறதுல RSS எவ்வளவு வலுவானது அப்படிங்கிறது குறித்து பல ஆய்வுகள் வந்திருக்கு, பல புத்தகங்கள் வந்திருக்கு. அவங்க ஒவ்வொரு நாட்டிலையும், அதாவது குறிப்பா இந்தியாவுடைய குடிமகனா இல்லாம இந்தியாவுடைய அரசியல்ல அதிக தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியவங்களா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய RSS உடைய அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் கடந்த காலத்துல நிறைய ஆய்வுகள் வந்திருக்கு. அப்போ உலகம் முழுக்க ஒரு அமைப்பு ரீதியான நெட்வொர்க்கை கொண்டது BJP, RSS தான். Congress உக்கு இதுக்கு முன்னாடி அப்படி எந்த பேக்ரவுண்டும் இருந்ததா எதுவுமே வந்தது கிடையாது. உங்க அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னா இது வெளிநாட்டு சதி அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாத்தையும் மக்களை மடைமாற்றுறதுக்காக இவங்க வந்து இதை பேசுறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, இதுல அவங்க இன்னைக்கு BJP வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ட்வீட்ல பார்க்கும்போது இந்த ஆக்கர்ப் அப்படின்ற நிறுவனம், அவங்க தான் adani குறித்து கட்டுரை வெளியிட்ட நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு ஃபண்டு பண்றது United States Agency for International Development அப்படின்ற அந்த அமைப்பு தான் வந்து ஆக்கர்ப்புக்கு நேரடியா 50% ஃபண்டை வந்து இந்த நிறுவனம் செய்யுது. அவங்க தான் ஆக்கர்ப்பை இந்த மாதிரி கட்டுரை வெளியிட வைக்கிறாங்க. அந்த கருத்துக்களை எடுத்துட்டு வந்து congress பேசுறாங்க. இதுக்குள்ள ஒரு டீப் நெக்சஸ் இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, இப்போ ஒரு ஆய்வு நிறுவனங்கள் வந்து பல ஃபண்ட் சோர்ஸில் இயங்குவாங்க. அவங்களுக்கு பல இடங்கள்ல இருந்து இந்த மாதிரியான ஃபண்ட் சோர்ஸ் வரும். ஒரு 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 NGO இருக்குதுன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு CSR fund வருதுன்னு வைங்களேன், அதுக்கு அந்த அந்த நோக்கத்தை வந்து அந்த பணத்தின் வச்சுலாம் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, நீங்கள் RSSக்கு ஃபண்டு வந்து வெளிநாடுகள்ல இருந்து எப்படிலாம் கலெக்ட் பண்ணுறீங்க, அது குறித்தான சோர்சஸ், அவங்க இந்தியாவுடைய கல்விக்கு உதவுறோம் அப்படிங்கிற பேரில் நேரடியாக RSS நிறுவனங்களுக்கு ஃபண்ட் பண்ணது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக இருக்குது. இங்க கேள்வி என்ன அப்படின்னா, adani குறித்தான எழுப்பப்பட்ட ஊழல்கள், இந்த ஊழல்கள் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகிற மக்கள் இவங்க கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு நீங்க வந்து அங்கிருந்து எந்த NGOக்கு ஃபண்டு வருது, இங்க இருந்து இந்த ஆர்கனைசேஷனுக்கு வருது, இவங்களுக்கு இருந்து இங்கிருந்து எழுதுறாங்க இப்படின்னு ஒரு நெட்வொர்க்கை போட்டு இந்த படம் போட்டு அவங்க அதில் வந்து மேப்பா போட்டு காமிக்கிறாங்க. அதுலதான் வந்து இது எல்லாத்தையும் சொல்றது. இதுல என்ன முக்கியமான கேள்வி அப்படின்னா, adani இயங்குது. அதான் இப்ப இந்த எடுத்துக்கோங்க, சோலார் எனர்ஜி எடுத்துக்குவோம். நீங்க வந்து சூரிய மின்சாரத்தை கொள்முதல் பண்றதுக்கு நேரடியாக அந்த மறுசுழற்சி மின்சாரம்ங்கிற பேர்ல மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தீங்களா இல்லையா? அதுதாங்க கேள்வி. அதை கொண்டு வந்தோம். அதுல வந்து நீங்க ஏன் காற்றாலை மின்சாரத்தை சேர்க்காம வெறும் வந்து அந்த புதுப்பிக்கத்தக்க எனர்ஜியில வந்து சோலாரை மட்டும் வச்சீங்க அப்படிங்கிற கேள்வி இங்க வருது. அப்ப இந்த இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள் மீது நேரடியாக மாநிலங்கள் பாதிப்புக்குள்ளாகுது.
ஓ,
கொண்டு வர சட்ட திருத்தமே இவங்களுக்காக தான் நீங்க கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்ப அதை நோக்கி பதில் சொல்றதை விட்டுட்டு இந்த ஆர்கனைசேஷன் இவங்களுக்கு இங்க இருந்து ஃபண்டு வருது. இது வந்து மாரிதாஸ் வந்து நம்ம ஊர்ல கதை சொல்லுவாரு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கார்ல போனாங்க, எல்லாம் மேப் போட்டு பேசினாங்கல்ல, அதே வேலையை இன்னைக்கு BJP-உடைய அபிஷியல் பேஜஸும் பண்ணுது.
ஒரு தொண்டு நிறுவனங்களுக்கோ ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ஸுக்கோ வரக்கூடிய நிதிகளை மையமாக வச்சு இவங்க இந்த கதைகளெல்லாம் சொல்றது இருக்குல்ல. இப்போ நம்ம ஊர்லேயே பல பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அந்த பல்கலைக்கழகங்கள் பல்வேறு நிறுவனங்கள் நடத்துறாங்க. இப்போ அங்க இருக்கிறது ஒரு ஆய்வு கட்டுரை வருதுன்னு வைங்களேன், அதுக்கு நீங்க உள்நோக்கங்கள் வந்து கற்பிக்கிறத தாண்டி அதுல என்ன தகவல் இருக்கு, அந்த தகவலை நீங்க என்ன பாக்குறீங்க, அதுதான் முக்கியமான கேள்வி.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கு பில்கேட்ஸ் நிதி கொடுக்குறாருன்றதுனால அது யூஎஸ் டீப் ஸ்டேட் கான்ஸ்பிரசி ஆயிராது.
ஆயிராதுல. இப்ப பில்கேட்ஸ் நிதி கொடுக்குறாரு, அதுல ஒரு பள்ளிக்கூடம் இயங்குது. அந்த ஊர்ல வேற ஒரு நீங்க வந்து ஒரு ஜாதி கலவரமோ ஒரு மத கலவரத்தையோ நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுக்கு அது காரணம் அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அந்த நீங்க நேரடியாக பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுங்க. இங்க வந்து என்ன கேட்கப்படுது, சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கறாங்க. அடுத்து வந்து இங்க மத சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது வந்து தினந்தோறும் கொலைகள் நடந்துச்சு. ட்ரெயின்ல போகிறப்ப டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்க கொலை பண்ணீங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல ஒரு அரசாங்கத்தை நோக்கி ஏன் வந்து இங்க சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேள்வி கேட்டா இதை கேட்கிறவரு இங்க வேலை செய்யறாரு, அந்த கம்பெனிக்கு இங்க இருந்து ஃபண்டு வருது, இப்படி ஒரு கதை சொல்றதுல நேரடியாக இங்க மத சுதந்திரம் இருக்கா இல்லையா, சிறுபான்மையினர் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா, அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குதா இல்லையா, கொலைகள் நடந்துச்சா இல்லையா, இதுதான் கேள்வி. அதே தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையா இல்லையா, இங்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மக்கள் பாதிப்புக்கு காலங்காலமாக சுரண்டப்பட்டிருக்காங்களா இல்லையா, அதே மாதிரி தான் அதானிக்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சா இல்லையா, அதானியால அதானிக்கு ஃபேவரா மாநிலங்களுடைய நிதியை சுரண்டுற வேலைகளை நீங்க ஈடுபட்டீங்களா இல்லையா, இதுதான் இந்த கேள்வி. இந்த கேள்விகளுக்கு உங்ககிட்ட நேரடியா பதில் இருக்கா? அப்படி பதில் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கதைகள் எல்லாம் சொல்றாங்க.
இப்ப இதுல வந்து adani வந்து ஒரு டூல் தான். அதானியை கருவியாக பயன்படுத்தி இவர்களுடைய நோக்கம் வந்து MODI யை குறிவைப்பது, இந்திய அரசாங்கத்தை குறிவைப்பது. இதற்கு வந்து வெளிநாடுகளும் rahul gandhiயும் கைகோர்த்திருக்கிறார்கள். அப்ப MODI யை குறிவைக்கிறதா இவங்களுடைய நோக்கம், adani வெறும் கருவிதான் அப்படின்றாங்க.
இல்ல, adani குறி வைக்கிறது அப்படிங்கிறது adani நேரடியாக கையில கிடைச்சிருக்க நேரடியாக ஒரு குற்றவாளியா நிக்கிறாரு. அவங்க கூட்டணியில இருக்கிறவரே adani வந்து எங்க கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாரு அப்படின்னு அஜித் பவாரே சொல்றாரு. அப்ப adani அப்படிங்கிற அந்த முதலாளி இந்த அரசாங்கத்தால அவர் வந்து குஜராத்ல இருந்து நரேந்திர MODI யாலேயே கூட்டிட்டு வரப்பட்ட ஒரு முதலாளியா இருக்கிறாரு. அது இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல அது வந்து பெரிய அளவுல விரிவடையுது. இதுல நேரடியாக எல்லா இடங்களிலும் குற்றச்சாட்டுகள் எழுது. அப்ப அதானிக்காக பல சட்ட திருத்தங்கள் மாற்றப்படுது. அந்த இடத்துல அதானியை கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது அதானியை ஆதரிக்கிற இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது தான். நீங்க
அதானிக்கு உங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு நீங்க சொல்லிட்டாலே அது முடியுது.
அதானிக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு அவங்க சொல்லலாம். ஆனா அவங்க கூட்டணியில இருக்கிறவரே தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஓகே,
அப்ப ஒரு அரசாங்கம் நேரடியாக இங்க இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அரசாங்கத்தை தான் கேள்வி கேட்பாங்க. அதானியை நேரடியாக கேள்வி கேட்க முடியாது. நேரடியாக அவருக்கு உடந்தையா இருக்கிற அரசாங்கம். நீங்க அரசாங்கத்துடைய எல்லா விஷயங்களையும் எல்லா ஆர்கனைசேஷனையும் நீங்க அதானிக்காக பயன்படுத்துறீங்க. நீங்க ஒரு இடத்துக்கு ரைடு விடுறீங்க, அதுக்கப்புறம் அதை அதானி வாங்குறாரு. இதெல்லாம் கடந்த காலத்துல நடக்குது. எப்படி வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை ரைடின் வழியாக நீங்க வாங்குனீங்களோ அதே மாதிரி அதானியே பல நிறுவனங்களை வாங்கினதும் நம்ம கிட்ட ஆதாரப்பூர்வமா இருக்குது. இப்ப அதானியுடைய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பல முடிவுகளை எடுக்கிறீங்க. இந்த ஆர் பவர்லாம் அதுலதான் வந்து உங்களால பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்படி பல இடங்கள்ல நீங்க அதானிக்கான முடிவுகள் எடுத்து அதானிக்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அதானிக்காகவே வந்து அரசாங்கங்களுக்கு அழுத்தங்கள் எல்லாம் கொடுத்தது நடந்திருக்கு. அப்ப அதானி யாரு, நீங்க யாரு? பாஜகவும் அதானியும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறதுனாலதான் அதானியை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பாஜக எங்களை குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களை தான் குறி வைப்பாங்க. நீங்க தான் 10 வருஷம் ஆட்சி பண்ணிருக்கீங்க, உங்களாலதான் இதெல்லாமே நடந்திருக்கு, அப்போ உங்களை தான் குறி வைப்பாங்க. இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கத்தால பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதை கேள்வி கேட்டாலே அது வந்து நேரடியாக அந்நிய சதி. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்துச்சு, அதுல மக்கள் 100 நாள் போராடினாங்க, துப்பாக்கி சூடு நடந்துச்சு, 13 பேர் கொல்லப்பட்டாங்க, அந்த நிறுவனம் மூடப்படுது. இதுவே சீன சதி அப்படின்னு ஒரு பெரிய கான்ஸ்பிரசி வச்சு பல வீடியோக்களெல்லாம் பரப்பி விட்டாங்க. இன்னைக்கும் இந்தியாவுடைய காப்பர் உற்பத்தியே பாதிக்கப்பட்டுருச்சுன்னு அண்ணாமலை வரை கதை சொல்றாங்க. நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தங்களுடைய பாதிப்பை கேள்வி கேட்டாலே அதுக்கு அந்நிய சதி அப்படிங்கிற ஒரு முலாம்பூசுறது இருக்குல்ல. இந்தியாவுல இந்த 10 வருஷத்துல பெரும்பாலும் வெளிநாடு முதலாளிகளுக்காக வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அவங்களுக்காகவே பல ப்ராஜெக்டுகளை கொண்டு வந்தது நரேந்திர MODI. பல நாடுகள்ல வந்து இவங்க வந்து அதானியை கூப்பிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. அதானி வந்து மோடியோடைய பயணங்களோ கூடவே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ பல வெளிநாடுகளோட அதானி தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவடைக்கிறதுக்கு ஒரு புரோக்கர் மாதிரி போன நரேந்திர மோடியை கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி, சாதாரணமா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த போராடக்கூடிய இயக்கங்களுக்கே இவங்க அதான் சொன்னாங்க, இவங்கெல்லாம் வந்து கிறிஸ்டின்ஸு, இவங்களுக்கு அங்கிருந்து ஃபண்டு வருது, இங்கிருந்து ஃபண்டு வருது, வெளிநாட்டு சதி அப்படின்னு அந்த மீனவ கிராமங்கள்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் அந்த பகுதிக்கு அப்படிதான் சொன்னாங்க. அப்போ நரேந்திர மோடியால பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மக்கள், அவர் முடிவெடுக்கக்கூடிய கொள்கை முடிவுகளால பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மக்கள் கேள்வி கேட்டா அதுக்கு அந்நிய சதி, அதுக்கு ஒரு நெட்வொர்க்கு, அதுக்கு ஒரு மேப் அப்படிங்கிறது BJP-யுடைய காலங்காலமான நரேஷன். இது புதுசு கிடையாது. இவங்க காலங்காலமாவே அவர்களை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய எல்லாரையுமே இவங்க அந்நிய சதி, இவங்க ஒரு மதச்சாயம் பூசி ஒரு சுதேசி நாடா தங்களை காமிச்சுக்கிறது, ஒரு சுதேசி ஐடியாலஜியா RSSக்கு இருக்கிறதா இவங்க காமிச்சுக்கிட்டு அந்த கேடர்ஸ் இருக்காங்கல்ல அவங்களுக்கு மதவெறி ஊட்டுறது, நாம ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை. இது வந்து இன்னைக்கு ஹைலைட்டா BJP-யுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்திருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி இதைத்தான் அவங்களுடைய அந்த சேவகர்கள் சங்க உறுப்பினர்கள்லாம் கிரவுண்ட்ல பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாம் ஒரு இந்து நாடு, இங்க வந்து வெளிநாட்டு சதி பண்ணுது, இதே மதமாற்ற சாதி பிரச்சனைக்கு இதே மதமாற்றம் வெளிநாட்டு சதின்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் இவங்க இந்த வெளிநாட்டு சதி அப்படிங்கிறது BJP-யுடைய ஒரு 100 ஆண்டுகாலம் அவங்க RSS உடைய அஜெண்டாக்கள் இருக்கக்கூடிய ஒரு கேம்பெயின். அதை இன்னைக்கு MODI அரசாங்கம் அம்பலப்பட்ட பிறகு அதுக்கும் முன் வைக்கிறாங்க.
ஓகே, இதுல யூஎஸ் வந்து அமெரிக்கா வந்து இப்ப மோடியினுடைய ரொம்ப நெருக்கமான நட்பு நாடாகத்தான் மாறி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அது பைடனை வந்து கட்டி பிடிச்சி என் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றாரு. இவங்களே தான் வீடியோ போடுறாங்க, பைடன் வந்து MODI எங்க MODI எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தாரு, மாநாடு மாநாடா தேடுறாரு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னொரு பக்கம் அடுத்து வரக்கூடிய ட்ரம்ப் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, MODI கூட்டத்தை பாட்டு நான் அரண்டு போயிட்டேன், அப்படி கூட்டம் கூட்டுறாரு அவரு, என்ன மனுஷன்பா அப்படின்னு பேசுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய யூஎஸ் எதுக்கு MODIக்கு எதிராக டூல் கிட் சப்ளை பண்ணணும் rahul gandhiக்கு?
இல்லை, இப்போ rahul gandhiக்கு வந்து அவங்க வந்து அவர் அடிக்கடி ஃபாரின் போனார் அப்படின்லாம் அதில் பேசுகிறாங்க. இந்தியாவில் 10 வருஷத்தில் அதிகமாக ஃபாரின் போனது யாருன்னு பார்த்தா நரேந்திர மோடியாக தான் இருக்கும்.
இப்ப இவர் தான் பன்னாட்டு சதி.
பன்னாட்டு சதி. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, முதல்ல யூஎஸ் இந்தியா ஆர்எஸ்எஸ்க்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்களில் அதிகமாக செயல்படுறதே யூஎஸ்ல தான். அவங்க இங்கேருந்து இங்கே பழங்குடிகள்கிட்ட ஆர்எஸ்எஸ் செயல்படுறதுக்கு கூட அங்கேருந்து இவங்க ஃபண்டு கொடுத்துருக்காங்க.
ஓ
அது குறித்தெல்லாம் ஆதாரப்பூர்வமான கட்டுரைகள் ஏற்கனவே நிறைய வந்திருக்கு. இப்போ யூஎஸோட அது பைடனாக இருந்தாலும் சரி, இவராக இருந்தாலும் எல்லாரோடையும் நாங்கள் நெருக்கமாக இருக்கோம். ரஷ்யா உக்ரைன் போரையே MODI நினைச்சா 2 நிமிஷத்தில் நிப்பாட்டிடுவார். எல்லா இடங்கள்லையும் MODIக்காக தான் எல்லாரும் காத்து கிடக்குறாங்க. இதெல்லாம் இவங்க கடந்த 10 வருஷமா பேசின கதைகள்.
ஆமா,
இந்தியாவை வந்து உலகத்தரத்துக்கு மாத்திட்டாரு. இந்த வழக்கமா சுழற்சி அடிப்படையில் வரக்கூடிய மாநாடே இந்தியாவில் நடந்ததுக்கு காரணம் MODIயால இன்ஃப்ளூயன்ஸ் தான், MODIக்காக தான் அவங்க வந்து இங்கே வந்து நடத்துனாங்க அப்படின்லாம் கதை விட்டவங்க உள்நாட்டுல சொந்த நாட்டுல சொந்த மக்களால் எழுப்பப்படக்கூடிய கேள்விகள், சொந்த நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலே இல்லாம அதுக்கு இவங்க காரணங்களா திரும்ப வெளிநாட்டு சதிக்கு வர்றாங்க. அப்போ 10 வருஷம் இவர் ஃபாரினா போனாரு, அங்க என்ன பண்ணாரு? அப்ப இவங்களுக்கும் ஒரு வெளியுறவு கொள்கையே நாங்க தான் பயங்கரமா டெவலப் பண்ணியிருக்கோம், எல்லாரோடையும் நெருக்கமா இருக்கிறோம், எல்லோரும் MODIக்காக காத்து கிடக்கிறார்கள், இந்தியாவை உலகத்தரத்தில் உயர்த்தி விட்டார், இதெல்லாம் பேசுனீங்க. அப்ப இந்த உறவுகள்லாம் எங்க அருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வருது. அப்ப அமெரிக்காவா இருக்கட்டும், இவங்க பிரிட்டனா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே நீங்க அவங்களோட நெருக்கமா இருக்கிறதா தான் ஒவ்வொரு முறையும் பிரச்சாரம் பண்ணீங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிற அளவுக்கு நரேந்திர மோடி வந்து நாங்க அங்க வந்து க்ளோஸா இருக்கிறோம், இந்தியாவுக்கான பெருமையை சேர்த்து கொடு, இதெல்லாம் பேசிட்டு சொந்த நாட்டு மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இப்ப அவங்களுடைய உண்மையான முகம் வெளியே வருது. இப்ப இவங்க வந்து இவங்களுக்கு 2 முகம் இருக்கு. ஒண்ணு, உள்ளூருக்குள்ள ஒரு ஜாதி மதம் அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அணி திரட்ட வேண்டியது. வெளிநாடுகள்ல நாங்க ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி, நாங்க வந்து உங்களுக்கான எல்லா வாய்ப்புகளையும் இங்க உருவாக்கி கொடுத்துருக்கோம், நரேந்திர மோடி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அப்படிங்கிற பிம்பங்களை வெளிநாடுகள்ல காட்டுறது. இந்த 2 வகையான உறவுகளை முகத்தை இவங்க வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இவங்களுக்கான இவங்க மீதான விமர்சனங்களுக்கு பதிலே சொல்றதுக்கு வழி இல்லாம அந்த ஒரிஜினல் ஆர்எஸ்எஸ் முகம் இருக்குல்ல, அந்நிய சதி அப்படிங்கிறது, இந்த வழக்கமா இவங்க பேசக்கூடிய எல்லா கான்ஸ்பிரசியும் அந்த முகத்தை வந்து இன்னைக்கு அவங்களோட அபிஷியல் பக்கத்திலேயே வர்ற அளவுக்கு ஒரு நெருக்கடி வந்து இந்தியாவுக்குள்ள உருவாயிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், எதிர்கட்சியா இருக்கிறவங்க எல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகள்ல பதில் சொல்றதுக்கு வழி இல்லாம அவங்க அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க.
இல்ல, இப்ப adani குறித்து பேசும் பொழுது இவங்க அமெரிக்காவின் பெயரை உள்ள இழுக்கிறாங்க. இது இந்திய அமெரிக்க நல்லுறவுக்கு எல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துதா?
இல்ல, இது கண்டிப்பா இந்திய அமெரிக்க நல்லுறவுகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஆனா இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இவங்க அங்க இருக்கக்கூடிய ஹை அபிஷியல்ஸோட திரும்ப நரேந்திர MODI வந்து போவார். இப்ப நரேந்திர MODI ஒரு காலத்துல அமெரிக்காவுக்கு அனுமதிக்கப்படாத நபரா இருந்தார்.
ஆமா.
அதுக்கப்புறம் இவங்க அதுக்காக சில சமரசங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இவர் அமெரிக்காவோட நெருக்கமான ஒரு நபராகவும் மாறுறார். அப்போ உள்ளூருக்குள்ள ஒரு அரசியல், வெளியூர்ல ஒரு அரசியல். இப்ப இது நாங்க இப்ப BJPயோட அபிஷியல் பேஜ்ல வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமான அரசு அதிகாரிகளா அமைச்சர்களா இருக்கிறவங்க பேச ஆரம்பிக்கல. இதை வச்சு அவங்க ஒரு சமாதானம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு ஃபேவரை இவங்க பண்ணி கொடுப்பாங்க, அதுல அதை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஓஹோ.
இப்ப எப்படி வந்து நரேந்திர MODIக்கான விசா மறுக்கப்பட்டதை இவங்க திரும்ப வாங்கினாங்களோ அதே மாதிரியான ஹை லெவல் உரையாடல்கள்ல அதை வந்து அவங்க மாத்திக்குவாங்க. இவங்களுக்கு இன்னைக்கு வந்து இங்க rahul gandhiயும் இந்தியா கூட்டணி ஏற்படுத்தக்கூடிய நெருக்கடி இருக்குல்ல, நேரடியாக அது இது வந்து கேஸ் வந்து அமெரிக்காவில் ஃபைல் ஆகினாலும் இங்க நெருக்கடி வந்து இங்க தான். அதை வந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்டதா அது மாறி இருக்கு.
ம்.
பல்வேறு பிரச்சனைகள்ல இவங்க தொடர்ச்சியா விமர்சனங்களை எதிர்கொள்றாங்க. அந்த விமர்சனங்களை எதிர்கொள்றதுக்கு இவங்களுக்கு வேற வழி தெரியல. அதுக்கு வழக்கமான இந்த அமெரிக்க சதி, அந்நிய சதி இந்த இடத்துக்கு அவர் தேர்தல் பிரச்சாரத்திலையும் சொன்னார், வெளிநாடுகளிலும் உள்ளூர்களிலும் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் எனக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொன்னார். கடைசியா பார்த்தா அவங்க RSSக்கும் அவங்களுக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த தேர்தல் ரிசல்ட் அப்ப. நட்டா நாங்கள் RSS விட வளர்ந்துட்டோம்லாம் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ அந்த மோதல்களுக்கெல்லாம் அவர் வேற ஏதோ ஒரு பதில் சொன்னார். அந்த மாதிரி BJPயுடைய நரேஷன்ஸ் எதுவுமே நம்பகத்தன்மையானதும் கிடையாது, எதுவுமே உறுதியானதும் கிடையாது. அவங்க சந்தர்ப்பவாத முடிவுகளை நிறைய எடுப்பாங்க, நிறைய சந்தர்ப்பவாத அறிக்கைகளை விடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வேற ஏதோ ஒரு டீல்ல மறந்து கொண்டு போறதுல அவங்க கில்லாடி.
adaniயின் ஐடி விங்காவே மாறி இப்ப இதுல எந்த இடத்துலயுமே ஒருவேளை adani மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் BJP கடுமையான நடவடிக்கை எடுக்கும், செபி விசாரித்தது குற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கு, வேணும்னா JPC போடுவோம், கூட்டுக்குழு விசாரிக்கட்டும், அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு தீவிரமடைய வாய்ப்பே இல்லை. ஆனா ஏன் அதானிக்கு அல்லது அதானியை விட்டு கொடுக்க தயாராக இல்லை அப்படின்ற உறுதியான நிலைப்பாடு எடுக்க காரணம் என்ன?
adani தான் பாஜக, பாஜக தான் adani. அவர் இவங்களுக்காக, அதாவது தேர்தல் கூட்டணி பேசுகிற அளவுக்கு அவர் கட்சிகளை உடைக்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய நபராக adani இருக்கிறாரு. அதானியுடைய வளர்ச்சி MODIயோட வளர்ச்சியும் ஒன்னோட ஒன்று ரொம்ப தொடர்புடையது.
இல்ல, எனக்கு இன்னொன்னு புரியல. இப்ப இவரு adani வந்து ஒரு மிகப்பெரிய முதலாளி, ஆசியாவின் இரண்டாவது பெரிய மல்டி பில்லியனர் இவர். ஆனா இவர் நேரடியா போய் ஆந்திரால இருக்கிற ஒரு அதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க போறாரு, இவரே நேரடியா போய் அஜித் பவார்ட்ட பேரம் பேச போறாரு.
எனக்கு தெரிஞ்சு பில்கேட்ஸ் இப்படி எங்கேயும் போனாரான்னு தெரியல, அம்பானி எங்கேயும் போனாரான்னு தெரியல.
இல்ல, நம்ம ஊர்ல இதுக்கு முன்னாடி ரத்தன் டாட்டாவோ இல்ல அம்பானியோ கூட இந்த மாதிரி நேரடியா போய் நம்ம பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லையே.
இந்த கேரக்டர் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு இடம் மட்டும் தெளிவா தெரியுது. இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டான டெவலப் ஆனதா நமக்கு தெரியவே இல்லை. எல்லா வகையிலும் விதிமீறல்கள் வழியாக தான் இது உருவாகி இருக்கு. எல்லா இடங்கள்லையும் இது போல பல பேரம் பேசல்கள் நிகழ்ந்திருக்கு. அதனாலதான் adani டைரக்டா போய் அவர் இன்னும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்க புரோக்கராகவே இருக்காரு. இன்னும் ஒரு பெரிய தொழிலதிபரா அந்த வைர வியாபாரியாவே இருக்காரு.
இந்த வைர வியாபாரியாவே இருக்கிறாரு.
இன்னும் அதை தாண்டி அவர் வரல அப்படிங்கிறது தான் இதுல இந்த மாதிரியான அவருடைய செயல்பாடுகள் நமக்கு தெரியுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு கூட ஜனநாயக ரீதியான குரல்களை பேசக்கூடியவங்களா பாஜக காரங்க இல்லை. ஒரு குற்றச்சாட்டு வருது, ஆமா விசாரிங்க, அந்த இப்ப நீங்க சொன்ன மாதிரியே வந்து செபி சொல்லியிருந்தாலும் நாங்கள் இன்னொரு முறை மேல்மட்ட விசாரணை நடத்துறோம். அப்படி எந்த வகையிலையும் அந்த BJPயோட அந்த ஃபுல் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ஜனநாயக ரீதியான நாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அந்த எந்த தார்மீக குணமும் இல்லாத அந்த அரகண்டான RSS முகம் இருக்குல்ல, அது அந்த அறிக்கையில ரொம்ப தெளிவாவே தெரியுது. அதனாலதான் அதுல வந்து அவங்க முழுக்க குற்றச்சாட்டுகளை மட்டுமே வச்சுட்டு போறாங்க. நம்ம ஊர்ல ஹெச் ராஜா பண்றதும் BJPயுடைய அபிஷியல் பேஜும் ஒண்ணுதான். இப்ப நமக்கு இதுல இன்னொரு விஷயம் தெரியுது, இவங்க எல்லாரும் ஒரே மாரிதாஸ்ல ஆரம்பிச்சு BJPயுடைய அபிஷியல் வரைக்கும் எல்லாமே ஒரே நரேஷன். ஏதாவது ஒரு கதையை சொல்லி இது அங்கிருந்து இந்த கோடை எங்க போட்டீங்கன்னா எங்க போகுதா, ஒரு பவர் பாயிண்ட் போதும், ஒரு பவர் பாயிண்ட் போட்டு இந்த கோடை எங்க போட்டு இந்த கோடை எங்க போட்டு பாக்குறவனை குழப்பி விட்டு ஒரு வேளை இதுல உண்மை இருக்குமோ அப்படின்னு நம்ப வைக்கிற வேலை தான் இவங்களுடைய ஒரு பெரிய நரேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு BJPயுடைய அபிஷியல் ஹேண்டில் ட்விட்டர் ஹேண்டில் வந்ததுல வந்து நமக்கு தெரிய வருது.
ஒரு பவர் பாயிண்ட் போதும்.
ஆனா அதானிக்காக இதுக்கு முன்னாடி அவங்க அதுல பட்டியல் போடுறாங்கல்ல, பெகாசஸ்ல ஆரம்பிச்சு பட்டியல் போடுறாங்க. இந்த பட்டியல்களுக்கெல்லாம் வெளியே வராதவங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஓனாய் இருக்குல்ல, அது கரெக்டா adani நெருக்கடிக்குள்ளாகிறப்ப வேற வழியே இல்லாம வெளியே வந்திருக்குது. இதுக்கப்புறம் அவங்க இதை எப்படி பார்க்க போறாங்க? இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வங்கதேச உரிமைக்காக, இந்துக்கள் உரிமைக்காக நம்ம ஊர்ல இங்க எல்லா இடத்துலயும் அவங்க ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஹெச் ராஜாலாம் கைதாகினாரு. இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதானியுடைய உரிமைக்காக அந்நிய சதிகளிலிருந்து அதானியை காப்பாற்றுவோம்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அதை நோக்கி தான் இவங்க நகர்றாங்க. இவங்களுடைய கேடர்ஸ்க்கு வந்து ஏதோ உலகமே நரேந்திர MODI க்கு எதிராக இருக்குது, அதனாலதான் இது எல்லா பிரச்சனையும் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ப வச்சு அதுக்கப்புறம் அதை மையமா வச்சு கலவரம் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் ஆழமா பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.